இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. உத்திரம் நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். தேய்பிறை பிரதமை திதி பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு துதியை திதி. யோகம் சரியில்லை. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பங்குனி மாத பிறப்பு. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் சூரியன். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. குரு மற்றும் செவ்வாயின் பார்வையில மட்டும் இல்லாம சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் பார்வையில சந்திரன் இருக்கார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு கிரகங்கள், ஆறு கிரகங்களுடைய பார்வையில சந்திரன் இருக்காரு. ஸோ அடுத்தவங்களுடைய விஷயத்துக்காக இன்னைக்கு நிறைய யோசிப்பீங்க. அடுத்தவங்களுடைய தேவைகளுக்காக, அடுத்தவங்களுடைய இன்ட்ரூஷனுக்காக நீங்க செயல்படுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் இன்று பெருசா பாதிப்புகள் இருக்காது, உங்களுக்கு யூஸ் இருக்காது. அடுத்தவங்களுக்காக வேலை பண்ணுவீங்க. அடுத்தவங்களுடைய தேவைக்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தையும் முன் யோசனையோட செயல்வது செயல்படுத்துவது நல்லது. அலுவலக ரீதியாக அடுத்தவங்களுக்கு வேலை செய்யறதுனால உங்களுடைய காரியங்களில் தடை ஏற்படும். அதனால உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற அனாவசியமான நேர விரயம் ஏற்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை ஏற்படும். ஏன்னா எல்லா எல்லா வேலையும் பண்ணுவீங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு நல்ல பேர் வராது, உங்களை பத்தி பெருமையா யாரும் பேச மாட்டாங்கங்கிற ஒரு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று எந்த ஒரு காரியத்திற்கும் எதிர்பார்ப்பு இல்லாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். எதிர்பார்த்தீங்கன்னா மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஆனா கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த தேவைகள்னால உங்க வீட்டுல அதிகப்படியான பண தேவைகள் அதிகரிக்கும். அந்த பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்க சில சமயம் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமான மாற்றங்களுக்கு முயற்சி எடுத்தா அது பதவி உயர்வுக்கான முயற்சியை வெற்றி தரும். அதனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வியாபார நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். ரிஷப ராசி. இன்று உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படாது. ஆனா உங்களால் அவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதே சமயம் உங்க வியாபாரத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையில, நீங்க செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வேலையில உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுப்புகள் கூடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் இந்த காலகட்டத்துல அமோகமான படிப்பை வெளிப்படுத்தி குடும்ப சந்தோஷத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். மூத்த சகோதர சகோதரிகளின் உறவுகளின் மூலமாக உங்களுக்கு சில வேலைகள் வந்ததுன்னா அதை கஷ்டப்பட்டு பண்ணி கொடுப்பீங்க. அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த தடைகள், குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமான அதிகரிப்பு ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அவர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை போக்குவதற்கு முயற்சி எடுப்பீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று அதிகப்படியான முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அண்ணன் தம்பி அக்கா தங்க கூட சண்டை போட்டிருப்பீங்க. அந்த சண்டைக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் மற்றும் குருவின் பார்வையில சந்திரன், மற்ற கிரகங்களின் பார்வை இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களின் பார்வை தான் முக்கியத்துவத்தை பெறுகின்றது. இதனால உங்களுக்கு கௌரவ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் அல்லது குடும்ப விஷயத்தை வெளியில சொல்ற மாதிரி இருக்கும். அதாவது இன்னைக்கு எதையாவது பேசிட்டே இருப்பீங்க. எதையாவது பேசுறதுனால அது வீட்டுல அம்மா கூட பேசினா தப்பு இல்லை, மனைவி கூட பேசினா தப்பு இல்லை. ஆனா அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு வெளியில போய் பேசுறீங்க, அதுதான் குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல இன்று சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சொத்து பங்கு பிரிக்கிறதுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சுய முயற்சியின் காரணமாகவும் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தாய் வழி பாட்டியின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு நிலம் சார்ந்த வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கோபப்பட்டு பேசுவீங்க. அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல இன்று சோம்பல் தன்மையோ அல்லது உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் வேலை சார்ந்த விஷயங்கள்ல சக பணியாளர்களோட சக பணியாளர்களிடம் தேவையற்ற கோபத்தை வெளிப்படுத்தி மனஸ்தாபத்தை ஏற்படுத்துகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படும். அதாவது நீங்க இன்னைக்கு போற காரியத்துல எங்கேயாவது போற வெளியில போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டி வாகனத்திலேயோ இல்ல வீட்டுல இருந்து கிளம்பும் போதோ அடிபடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதாவது உங்க காலில் அடிபடுறதுக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வேலைகளை செய்யும் பொழுது உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது இன்னைக்கு வெளிய வெளியில ரொம்ப போறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்று வீட்டுல இருந்தா வீட்டுக்கு வீட்டுல இருக்கக்கூடியவங்களோட மனஸ்தாபம் வரும். வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு கை காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக வெளியில் அலைவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கடக ராசி, இன்று மனதில் நிகழக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் காரணமாக குடும்ப சந்தோஷத்திற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்துல இருந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்துல பிரிவை சந்தித்தவர்கள் எல்லாம் இப்ப குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சிக்கு தயாராயிட்டு இருக்காரு. அந்த பெயர்ச்சியினால் வரக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு வர துவங்கி விட்டது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பா இளம் தம்பதிகள் மனவேறுபாடு காரணமா பிரிஞ்சு இருக்கிறவங்க மீண்டும் ஒன்றிணைவதற்கும் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனதில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய, வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. அதாவது தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை. இப்பொழுது சனி இந்த மாச கடைசியில பயிற்சியானார்னா ஐந்து கிரக சேர்க்கை. இதனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர கெடுத கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நான் நீனு போட்டி போட்டு செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக நிலம் சார்ந்த முதலீடுகளில் அல்லது வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த மந்தத்தன்மை விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமான கடன் உதவிகள் கிடைப்பதற்கோ அல்லது கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளோ வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. இன்று வருமான அதிகரிப்பு, குடும்ப ஒற்றுமைத்தன்மை, வியாபாரத்தில் முன்னேற்றம், பதவி சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் வெற்றியடைவது போன்ற விஷயங்கள் நடக்கும். அரசாங்க வகையில உங்களுக்கு பதவி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். சிம்ம ராசி. இரண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் குரு மற்றும் மற்ற கிரகங்களின் பார்வை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா நாலு பிளஸ் ரெண்டு ஆறு கிரகங்களுடைய பார்வை இந்த சந்திரனுக்கும் கேதுவுக்கும் கிடைக்கிறதுனால உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கிய முடிவுகள் எடுத்து எதிரிகளுக்கு உண்டான சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். வார்த்தையை கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணுங்கிறதுக்காக முயற்சி எடுத்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். அதே சமயம் வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல மூத்த சகோதர சகோதரிகளின் உதவிகரமான செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற வார்த்தைகளால் வெற்றிகள் பெறக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வார்த்தைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகளும் ஓரளவுக்கு விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு ஒரு விதமான எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால குழந்தைகள்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் கோபமான வார்த்தைகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வருமானத்துல பெருசா பாதிப்பில்லை. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தரும். அதனால வருமானத்தை அதிகப்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அரசாங்க பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் அரசு அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. ஆனா உங்களுடைய வார்த்தையை வைத்து அடுத்தவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தந்தை வழியில சில செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. தந்தை வழி ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. அதே சமயம் தந்தை வழி உறவினர்களின் விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. அவங்க உங்க குடும்ப விஷயத்துல தலையிடுவாங்க. ஆனா நீங்க அவங்க குடும்ப விஷயத்திலோ இல்ல அவங்களுடைய பர்சனல் விஷயத்திலோ தலையிட்டா தேவையற்ற பேச்சுக்களும் உங்களுடைய கௌரவ குறைபாடும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. ராசியில சந்திரன், குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்களின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்க மனசுல இருக்கக்கூடிய தெளிவான சிந்தனையின் காரணமாக அடுத்தவர்களின் தேவைகளுக்கு ஆலோசனை கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். வேலை விஷயமாக, அலுவலக விஷயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு பதவியை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சொந்த வீடு கட்டுறதுக்கோ சொந்த வீடு வாங்குறதுக்கோ முயற்சி எடுத்தா இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்துல, தாயாருடைய ஆரோக்கியத்துல எல்லாம் இருந்த பாதிப்புகள்லாம் விலகிறதுக்குண்டான, மறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்கள் விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அவர்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில, உங்களுக்கு தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்கும். அவங்களுடைய தேவைக்காக உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனா உங்களுடைய தேவையும் அதுல சாதகமா பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு காலையில ஒரு ஒன்பது மணிக்கு மேல உங்க நட்சத்திரத்துல தான் சந்திரன் டிராவல் பண்றாரு, தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல. அதனால கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பதவி கிடைக்கிறதுனால, பதவி முன்னேற்றம் ஏற்படுறதுனால உங்களுக்கு ஒரு கர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நன்மையாக இருக்கோ கெட்டதாக இருக்கோ, ஆனா அனாவசியமான பிரச்சனையை உண்டு பண்ணும். நீங்க நிதானத்தோட செயல்படுறது நல்லது. சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்களுக்கு இது வித்திடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். துலாம் ராசி. விரயஸ்தானத்துல ஆறு கிரக சேர்க்கையின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இன்று அதிகமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள், அது உங்களுடைய குழந்தைகளுக்கான வெளியூர் பிரயாணமா இருக்கும். வேலை விஷயத்துக்காக அலைச்சலை ஏற்படுத்தும், தொழில் விஷயத்துக்காக அலைச்சலை ஏற்படுத்தும், தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக அலைச்சலை ஏற்படுத்தும், தந்தை வழி உறவினர்களின் உதவிக்காக அலைச்சலை ஏற்படுத்தும். இதனால உங்களுக்கு நேர விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இவ்வளவு அலைச்சலா இருந்தாலும் குடும்பத்துல சந்தோஷமும் பண வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் பண விவகாரங்களில் சற்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயார் வழியில சில தேவையற்ற விமர்சனங்களோ அல்லது வார்த்தை விரயங்களோ ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி இன்னும் பார்வையை கொடுக்கல, பார்வையை விட்டு விலகல. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும். அதுவரை பொறுமையா இருக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல, கடன் விஷயத்துலதான் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் விலகி தெளிவான சிந்தனை ஏற்பட்டு கடன் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளே உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். எதிரிகளுடைய சொல்லாடல்கள் உங்களுக்கு வெளியூர் பிரயாணத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய வயது வந்த பெண்களுக்கோ மகன்களுக்கோ திருமண யோகம் பேசுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க அனுகூலம் ஏற்பட்டு அதற்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களை பற்றி தவறாக பேசியவர்கள் அல்லது உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை சொன்னவங்களுக்கெல்லாம் மரியாதை உயர்வை தந்து சந்தோஷப்படுத்துவீர்கள். அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி உயர்வின் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். நீங்க ஏற்கனவே ப்ரமோஷன் கிடைச்சிருது அப்படின்னா உங்க கூட ஒர்க் பண்றவங்க எல்லாம் ஏற்படுத்திட்டு இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். அவர்கள் உங்களுடைய தேவையை உணர்ந்து செயல்படுவார்கள். இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலும் எதிரிகளுடன் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். எதிரிகள் பயந்து நடுங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல பிடிவாதம் படம் பிடிவாத குணம் பிடித்து தேவையில்லாத விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது யாருக்கிட்டையாவது சண்டை போடணும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா பேசுறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும், கௌரவம் அதிகரிக்கும்.
தனுசு ராசி. இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கூட ஒர்க் பண்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைத்து அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களால் அவங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரிப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் இது நாள் வரை மந்தத்தன்மையுடன் செயல்பட்டு இருப்பாங்க, படிப்பில் ஆர்வம் இல்லாமல். இப்போ திடீர்னு அவங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்த தொடர்புகள் மூலமான வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் கடல் கடந்த தொடர்புகள் மூலமான மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளும் வெற்றியை தரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆதாயம் அதிகரிக்கும். வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த ஏழு வருஷமா நீங்க கொடுத்த உழைப்புக்குண்டான ஊதியமும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய சொத்து சேர்க்கையில் இருந்த தடைகள் விலகும். நண்பர்களின் உதவி இந்த மாதிரி தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில எல்லாம் பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய உதவியாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு கூட இருக்கிறவங்க அல்லது உறவுகளிடம் அன்வான்டா தேவையில்லாமல் திட்டு வாங்கிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் ஆறு கிரகங்களின் பார்வையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் தந்தையால் உங்களுடைய குழந்தைகளின் நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய பண வருமானத்துல குடும்ப விஷயத்தில் இருந்த வாக்கு சங்கடங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயம் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது பயம்னா எதுக்காக பயம் அப்படின்னா, குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தினால பயம், குழந்தைகளுடைய வாழ்க்கையினால பயம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காக அல்லது வெளியூர் பிரயாணத்துக்கான பயம், உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பயம் அப்படிங்கிறது ஏகப்பட்ட பயத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்கு. மூன்று ஆறு கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனையின் காரணமாக மூன்று ஐந்து கூடிய பரிவர்த்தனைகள் மூன்று ஐந்து கூடிய கிரகங்களின் பரிவர்த்தனை காரணமாக உங்களுக்கு வியாபாரத்தில் செல்வாக்கும் வெற்றியும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சியில ஈடுபடுவீங்க. அதே சமயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு மன திருப்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களுடைய வியாபார விஷயமான முயற்சிகளில் வெற்றிகள் கிடைத்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த வருமானம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய வருமானம் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். அதாவது பிரச்சனைக்கு காரணமானவங்க பிரச்சனை இல்லாமல் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். கும்ப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன சஞ்சலம், மன தடுமாற்றம் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அஷ்டமஸ்தானாதிபதியான புதன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்மறை பலன்களால் லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிர்மறை பலன்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தோருடன் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் நீங்க பேசின பேச்சுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது எதிர்மறையான பலன்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க, உங்க கூட ஒர்க் பண்ணவங்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறுவாங்க. அதனால உங்களுக்கு எதிரிகளே சங் சங்கடத்தை போக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் முன் யோசனையோடு பேசுவது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்ப பாதிப்பை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தில் தடைகள் அதிகரிக்கக்கூடிய சங்கடமான நாள். வருமானத்தில் நீங்கள் எதையாவது ஒரு பொருளை விற்றா தான் வருமானம் வருங்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் இன்றைக்கி யாருக்கிட்டையாவது கமிட்மெண்ட் கொடுத்துருந்தீங்க, நண்பர்கள்ட்ட பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த நண்பர்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று எதிரிகளே நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மீன ராசி, சப்தமஸ்தானத்தில் குரு மற்றும் செவ்வாயின் பார்வையில் சந்திரன். குடும்ப சந்தோஷத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்க மனசுல இருந்த கவலைகளை போக்கக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், பணப்பற்றாக்குறைகள் விலகும் வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் எதுவும் பிரச்சனை இல்லை, பட் எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது அவசியம். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தாயாருடன் மனஸ்தாபம் அல்லது தாயாரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி கிடைத்தாலும் அதனால உங்களுக்கு நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும், அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சா உங்களுக்கு நிம்மதி, உங்களுடைய தேவை பூர்த்தியாகாது, பண தேவைகள் பூர்த்தி ஆகாததுனால இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேர விரயம் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் உதவிக்கான செயல்பாடுகளில் நீங்கள் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உதவி செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சக பணியாளர்கள் விஷயத்துல வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பரை பிரியும் சூழ்நிலை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பாக குழந்தைகளுக்கான செலவுகள், உடன் பிறந்தோருக்கான செலவுகள், உங்களுடைய வியாபாரத்தில் கடன் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படும். ஆனால் இந்த செலவுகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். குறிப்பாக உங்களுடைய வியாபாரத்தில் உடன்பிறப்புகளோட வியாபாரம் பண்ணினீங்கன்னா அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கும் உங்களுடைய மனசில் இருக்கிற கவலைகளை போக்குவதற்கும் உண்டான வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உறவுகளின் சந்திப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பத்து பேர் மத்தியில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பத்து பேர் உங்களுடைய உறவுகளாக நண்பர்களாக இருப்பார்கள். அதனால அவர்களின் மன திருப்திக்கும் உங்களின் சந்தோஷத்திற்கும் வாய்ப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.